இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. செஞ்சி வாரசந்தை ஆடுகளுக்கு பெயர் பெற்றதால் இங்கு வியாபாரிகள் அதிகம் ஆடுகளை வாங்குவதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. ஒரு செம்மறி ஆடுகள் கடந்த வாரம் ரூபாய் ஆறாயிரத்துக்கு விற்கப்பட்ட ஆடுகள் இன்று ரூபாய் ஒன்பது முதல் பதினைந்தாயிரத்திற்கு விற்கப்பட்டது. மற்ற வகை ஆடுகள் ஒன்று ரூபாய் ஏழாயிரம் முதல் ரூபாய் பனிரெண்டாயிரம் வரை விற்கப்பட்டன. வாரசந்தையில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பில் ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டன. வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் ஆடுகளை வாங்கி சென்றனர். மேலும் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு வெளியூர் வியாபாரிகள் அதிகமாக வருவார்கள் என சுற்று வட்டார கிராம பகுதியில் இருந்து ஏராளமான விவசாயிகள் ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளனர். குறைவான ஆடுகள் விற்பனைக்கு வந்துள்ளதால் விலையும் சிறிது ஏற்றமாக உள்ளதாகவும் வெளியூர் வியாபாரிகள் தெரிவித்தனர்.